எல்லாருக்கும் வணக்கம். இறைவனிடம் நம் வேண்டுதல்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வைர வியாபாரி ஒருவன் தன் வைரங்கள் அனைத்தையும் விற்றுவிட்டு பணத்தை ஒரு மூட்டையில் கட்டிக்கொண்டு தன் சொந்த ஊருக்கு வந்து கொண்டிருந்தான். அவன் தன் ஊருக்கு செல்ல வேண்டி ஒரு ஆற்றை கடக்க வேண்டி இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. வெள்ளத்தை பொருட்படுத்தாத வைர வியாபாரி நீரில் இறங்கி எப்படியாவது ஆற்றை கடந்து சென்று விடலாம் என்று எண்ணி அந்த ஆற்றில் இறங்கினான். அப்போது வெள்ள நீர் அவனை நிலை தடுமாற செய்தது. இதனால் அவன் தன் பணமூட்டையை வெள்ளத்தில் தவறவிட்டான். உடனே, ஐயோ, என் பணமூட்டையை வெள்ளம் அடித்து செல்கிறதே, யாரேனும் காப்பாற்றுங்கள் என்று கதறினான். அந்த ஆற்றில் மீன் பிடித்து கொண்டிருந்த ஒரு மீனவனின் காதில் இந்த வைர வியாபாரியின் கதறல் சத்தம் கேட்டது. உடனே அவன் ஆற்றில் குதித்து கடுமையாக போராடி அந்த பணமூட்டையை எப்படியோ மீட்டு எடுத்துக்கொண்டு கரையை அடைந்தான். பின், இந்த பணமூட்டையை காப்பாற்றச் சொல்லி யாரோ கதறினீர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நான் உங்கள் பணமூட்டையை மீட்டு கொண்டு வந்துவிட்டேன், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சத்தமாக அழைத்தான். ஆனால் வெகு நேரம் ஆகியும் யாரும் அதை பெற்றுக்கொள்ள வரவில்லை. பிறகுதான் அவனுக்கு புரிந்தது, அந்த பணமூட்டைக்கு சொந்தக்காரர் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார் என்று. ஐயோ பாவம், அந்த பணக்காரர் இந்த பணமூட்டைக்கு பதிலாக தன்னை காப்பாற்றுங்கள் என்று குரல் கொடுத்திருந்தால் இந்த பணமூட்டையை விடுத்து நான் அவரை காப்பாற்றியிருப்பேனே, ஆனால் அவர் இப்படி செய்து விட்டாரே என்று அந்த மீனவன் வருந்தினான். இப்படித்தான் நாமும் நம் தேவைகளை சில நேரங்களில் இறைவனிடம் சரியாக வேண்டாமல் வெறும் பணத்தை மட்டுமே வேண்டுகிறோம். அதனால் பல நேரங்களில் நாம் வாழ்வில் நிம்மதியை இழக்க நேரிடுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சிசிஸ் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.